அனைவருக்கும் இனிய சிவகாலை வணக்கம். சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசுவாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி சதுரகிரி சித்தர்களை போற்றி, குமுக்களவன் சித்தனை போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, நாடி ஜோதிடத்தினுடைய மகிமை மற்றும் இதனுடைய அருமைகள் தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம நாடி ஜோதிடம் பார்க்கும் பொழுது நமக்கு தெரியாமல் அனைத்து விஷயங்களும் வந்துவிடும். எதிர்காலம் மற்றும் நிகழ்காலம் என்று அனைத்து விஷயங்களும் நமக்கு புலப்படும். ஒருவருக்கு ஜாதகமே இல்லை என்றால் அவருடைய கை கட்டை விரல் ரேகை வைத்து அவருக்கு பிறந்த தேதி மற்றும் நாள் மற்றும் லக்னம் முதலிய அனைத்துமே சொல்லக்கூடியது இந்த நாடி ஜோதிடமாகும். தாய் பெயர், தந்தை பெயர் முதலிய அனைத்து பெயருமே தெரியாமல் இருந்தாலும் கூட தெரிய வரும் அவருக்கு. அதே போல நாடி ஜோதிடம் மிகவும் சக்தி வாய்ந்தது. நாம் என்ன நினைக்கின்றோமோ அந்த ஓலையில் வரும். இது என் அனுபவத்தில் கண்ட உண்மையாகும். இதில் பல கண்டங்கள் உள்ளது. இந்த கண்டங்களின் பொது பலன்கள் தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஒருவருக்கு ஜாதகமே இல்லை என்றாலும் கூட அவருடைய கை கட்ட விரல் ரேகையை வைத்து அவருக்கு ஜாதகம் எழுதிவிடலாம். இதுவே நாடி ஜோதிடத்தில் உள்ள ஒரு ரகசிய முறையாகும். பிறந்த குறிப்பும் தெரியவில்லை என்றாலும், லக்னம் ராசி தெரியவில்லை என்றாலும் நாடி ஜோதிடத்தின் அடிப்படையை வைத்து, ரேகையை வைத்து நாம் நாடி ஜோதிடம் பார்த்து விடலாம், ஜாதகத்தை கணித்து விடலாம். இதில் பல காண்டங்கள் உள்ளது. இந்த காண்டங்களுடைய மகிமை மற்றும் பலன்கள் நாம் இப்போ பார்ப்போம். ஒன்றாவது காண்டம் வாழ்க்கையில் பொது பலன்கள் மற்றும் பொதுவாகவும் விளக்கமாகவும் கூறுவதுடன் பிறந்த குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்வதாகும். இந்த ஒன்றாவது காண்டம். இந்த ஒன்றாவது காண்டம் நம்மளுடைய பிறந்த தேதி, மாதம், லக்னம், ராசி, நட்சத்திரம் இது எல்லாமே நமக்கு சொல்லிடுவாங்க. நம்மளுக்கு ஜாதகமே இல்லாட்டாலும் இந்த கை கட்டவிரல்களை வைத்து ஒன்றாவது காண்டத்தின் அடிப்படையை வைத்து நமக்கு எல்லாமே சொல்லிவிடுவாங்க. அதே போல் இரண்டாவது காண்டம் என்று சொல்வார்கள். இந்த காண்டத்தின் அடிப்படையில் நமது குடும்பம் எப்படி இருக்கும், இன்னாருக்கு இன்னார் மகன், தந்தை பெயர், தாய் பெயர் எல்லாமே சொல்லிவிடுவாங்க. அதோட வாக்கு, நாம் எப்படி பேசுகிறோம், திக்குவாயா மற்றும் நேர்மையானவரா மற்றும் பலம் பொருந்திய வாக்கா என்று அடிப்படை எல்லாமே சொல்லிடுவாங்க. கல்வி எவ்வளோ தூரம் படித்திருக்கிறாய், பட்டப்படிப்பு மற்றும் பட்டய படிப்பு எல்லாமே நம் எவ்வளோ தூரம் படிச்சிருக்கோம் என்று சொல்லிடுவாங்க. கண் பார்வை, அதே போல் இவருக்கு கண் எவ்வளோ தூரம் பார்வை இருக்கும், இவருக்கு கண் பார்வை உடையதா, தெளிவான பார்வை உடையதா என்று அனைத்து விஷயமும் சொல்லிவிடுவார்கள். அதே போல் வித்தைகள் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய பலம், நம்மளுடைய தனித்திறமைகள் எல்லாமே சொல்லிடுவாங்க. இது எல்லாம் இரண்டாம் பார்வை காண்டங்களாகும். மூன்றாவது காண்டம் சகோதரர் மற்றும் சகோதரர்களின் எண்ணிக்கை, அவர்கள் ஏற்படும் நன்மை தீமைகள், ஆள் அடிமை, தைரியங்கள் பற்றி கூறுவதாகும். அதாவது நமது கூட பிறந்தவர்கள் எத்தனை பேர், அண்ணன் தங்கச்சி எத்தனை பேர் என்ற எண்ணிக்கை எல்லாமே அந்த ஓலையிலே வந்துவிடும். நம்ம போய் உக்காந்தவே போது மூன்றாவது காண்டத்தில் நமது சகோதர சகோதரிகளை பற்றி சொல்லிவிடுவாங்க. அவர்களால் ஏற்படும் நன்மை தீமைகள், அவங்க நம்மளுக்கு புரோஜனமாக இருப்பாங்களா இல்லாது துன்பமாக இருப்பாங்களா என்று மூணாவது காண்டத்தில் நம்மளுக்கு தெரிஞ்சிரும். அதே போல நாலாவது காண்டத்தை நாம் பார்க்கும் பொழுது தாயார், மனை, நிலங்கள், கட்டிடம், வாகனம், புதையல், யோகம், வாழ்க்கையில் அடையும் சுகங்கள் மற்றும் மகிழ்ச்சிகளில் விவரமாக கூறுவது நான்காவது காண்டம். நான்காவது காண்டத்தில் நமதுடைய தாயாருடைய நிலைமை எப்படி, உடல் ஆரோக்கியம் உடையவரா, பலமானவரா, சந்தோஷம் உடையவரா, திறமையானவர்களா, நோயாளியா என்று அடிப்படை அனைத்துமே சொல்லிவிடுவார்கள் இந்த நாலாவது காண்டத்தில். அதே போல மனை என்று சொல்லக்கூடிய உங்கள் வீடு மாடி வீடா, ஓட்டு வீடா, உங்களுக்கு சொந்த வீடு இருக்குமா இல்லையா என்று தெளிவாக சொல்லிவிடுவார்கள். நிலங்கள், உங்களுக்கு சொத்து பத்துகள் இருக்குமா, விவசாய நிலமா, புஞ்சை நஞ்சை நிலமா என்று சொல்லிவிடுவார்கள். கட்டிடங்கள் முதலிய சொத்து விவரங்கள் அனைத்துமே சொல்லிவிடுவார்கள். வண்டி வாகனம் மற்றும் எத்தனை வாகனங்கள் அமையும் என்று எல்லாமே சொல்லிவிடுவார்கள். அதே போல் புதையல் யோகம் மற்றும் உங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம், லாட்டரி, புதையல் போன்ற அனைத்துமே இந்த நாலாவது காண்டத்தில் உங்களுக்கு சொல்லிவிடுவார்கள். உங்களுக்கு இந்த யோகம் இருக்கிறதா இல்லையா என்று அனைத்துமே சொல்லிவிடுவார்கள். மேலும் வாழ்க்கையில் அடையும் சுகங்கள், எவ்வளோ தூரம் நீங்கள் சம்பாதிப்பீர்கள், எவ்வளோ தூரம் நீங்கள் வசதியாக வாழ்வீர்கள் என்றும் அனைத்து விஷயங்களும் இந்த நான்காவது காண்டத்தில் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லிவிடுவார்கள். அடுத்து ஐந்தாவது காண்டம். ஐந்தாவது காண்டத்தில் குழந்தைகளின் பிறப்பு எண்ணிக்கை, அவர்களுடைய கல்வி நிலைமை, வியாதி, கண்டம், மேலும் அவர்கள் ஏற்படும் நன்மை தீமை, குழந்தைகள் இல்லாததற்கு காரணம், பூர்வீக சொத்துக்கள் முதலியவை பற்றி கூறுவதாகும்.
குழந்தைகள் பிறப்பு, எத்தனை குழந்தைகள் நமக்கு கிடைப்பார்கள், ஆண் குழந்தைகள் எத்தனை பேர், பெண் குழந்தைகள் எத்தனை பேர் என்ற எண்ணிக்கையை நாம் தெளிவாக நாடி ஜோதிடத்தின் அடிப்படையில் நாம் பார்த்து விடலாம். அவர்களுடைய கல்வி நிலைமை எவ்வளோ தூரம் படிப்பாங்க, நல்லா படிப்பாங்களா இல்லாது உயர்ந்த நிலைமைக்கு போவாங்களா என்று எல்லாமே சொல்லிடலாம். வியாதி, குழந்தைகள் ஏற்படக்கூடிய வியாதிகள், நமக்கு ஏற்படக்கூடிய வியாதிகள் எல்லாமே சொல்லிடுவாங்க. மேலும் அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா, அதாவது நம்மளுக்கே குழந்தை இல்லைன்னாலும் என்ன காரணத்தினால் பூர்வ ஜென்ம பாவ கணக்குகள் எல்லாமே சொல்லிடுவாங்க. என்ன தப்பு செஞ்சுருக்கீங்க உங்கள் வம்சாவளியில் எல்லாமேவும் இந்த ஐந்தாவது காண்டத்தில் சொல்லிடுவாங்க. இதன் அடிப்படையில் உங்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லை என்று தெல்ல தெளிவாக ஐந்தாவது காண்டத்தில் சொல்லிவிடுவார்கள். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள், தாத்தா பாட்டி இவங்களுடைய சொத்துக்கள் எப்படி இருக்குது, அதன் அடிப்படையில் என்னென்ன இருக்குது என்று தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லிடுவாங்க இந்த ஐந்தாவது காண்டத்தில். மேலும் ஆறாவது காண்டத்தை பற்றி பார்ப்போம். வாழ்க்கையில் ஏற்படும் விரோதி, வியாதி, கடன், வழக்கு, எதிரிகள் ஏற்படும் தொல்லைகள், அவைகள் நீக்கும் காலம் என்று வழிகள் பற்றி கூறுவதாகும். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்களை பல்ல எல்லாமே இந்த ஆறாவது காண்டத்தில் சொல்லிடுவாங்க. வியாதி, இன்ன வியாதி உங்களுக்கு வரும், இவ்வளோ கடன் ஏற்படும், இதன் மூலம் ஏற்படும், இந்த பிரச்சனை ஏற்படும், பெண்ணால் பிரச்சனை, மனையால் பிரச்சனை, பிள்ளைகளால் பிரச்சனை, உற்றார் உறவினரால் சகோதரனால் பிரச்சனை என்று அனைத்து பிரச்சனைகளும் இந்த ஆறாவது காண்டத்தில் தெல்ல தெளிவாக சொல்லிவிடுவார்கள். மேலும் இந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய காலங்கள் எவ்வளவு, எவ்வளவு தூரத்தில் இந்த பிரச்சனைகள் இருக்கும் என்று அவர்கள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு சொல்லிவிடுவார்கள். நாடி ஜோதிடத்தின் அடிப்படையில் நீங்கள் பார்த்தாலே அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். தீராத ஜோதிடத்தின் மூலம் தீர்க்காத பலன்கள் அனைத்துமே இந்த நாடி ஜோதிடத்தின் மூலம் நீங்கள் தீர்த்து விடலாம். மேலும் இந்த பிரச்சனைகள் எப்படி நாம் சால்வ் செய்வது எல்லாமே அவங்க சொல்லிடுவாங்க. அடுத்து ஏழாவது காண்டத்தை நாம் பார்ப்போம். அனைவரும் நமது வீடியோக்களுக்கும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் அளிக்கும் லைக் மற்றும் ஷேரின் அடிப்படையில் நமது சேனல் வளர்ச்சி அடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏழாவது காண்டம் திருமண காலம், திசை, தூரம், நிறம், அங்க அடையாளம், பெயர், வரன், மனம் ஒன்றா இரண்டாம் தாரமா, இடையில் ஏற்படும் பிரிவு, கண்டம், மனைவியால் சொத்து, அதிர்ஷ்டம், அதனால் ஏற்படும் நன்மை பற்றி கூறுவது ஏழாவது காண்டம். திருமண காலம், உங்களுக்கு எந்த வயதில் திருமணம் நடக்கும், எப்படி திருமணம் நடக்கும், திருமண தடைக்குரிய காரணம் என்ன, இதனுடைய நிவர்த்தி என்ன, என்ன பரிகாரம் என்று சொல்லக்கூடியதுதான் இந்த ஏழாவது காண்டமாகும்.
உங்களுடைய அங்க அடையாளங்கள், மனைவியின் பெயர், வரக்கூடிய மனைவியின் பெயர் எல்லாமே இந்த ஏழாவது காண்டத்தில் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதேபோல் தாரம் ஒன்றா இரண்டா என்று, அதாவது ஒரு தாரமா இரு தாரமா மனையா கல்யாண வாழ்க்கை என்று சொல்லக்கூடியது இந்த ஏழாவது காண்டமாகும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரிவு காலம், அதாவது டைவர்ஸ் முதலிய எல்லா விஷயங்களும் இந்த ஏழாவது காண்டத்தில் சொல்லிவிடுவார்கள். மனைவியால் ஏற்படக்கூடிய நன்மைகள் மற்றும் சொத்துக்கள் பற்றி தெளிவாகவும் சொல்லிவிடுவார்கள். அதிர்ஷ்டம், அதே போல் எதிர்பாராத லாட்ரி மற்றும் பண வரவு, இதர்கள் அனைத்துமேவும் இந்த ஏழாவது காண்டத்தில் நீங்கள் தெள்ள தெளிவாக பார்த்து விடலாம். மொத்தத்திற்கு ஏழாவது காண்டம் என்பது திருமண வாழ்க்கையாகும். நாம் எப்படி வாழ்கிறோம், நம் மனைவியுடன் எப்படி வாழ்கிறோம், எதிர்பாராத அதிர்ஷ்டம் முதலிய மனைவியினால் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம், மனைவியினால் ஏற்படுகிற சொத்துக்கள் என்று சொல்லக்கூடியது இந்த ஏழாவது காண்டம்.